ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சோடா சேர்த்தாம உடனடியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்ல காரசாரமாக ஒரு சட்னியும் ரெடி பண்ணிடலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே பாதி டேபிள் ஸ்பூன் ஜீரகம், பாதி டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, பாதி டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது மூணுமே கொஞ்சமாக பொரிய விட்டுறணும். இது மூணுமே ரொம்ப வறுத்துட வேண்டாம். ஒரு 50% வறுப்பட்ட உடனே காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா, நான் ஒரு 5 வரமிளகாவும் இது கூடவே கலருக்காக 2 காஷ்மீரி மிளகாவும் சேர்த்திருக்கேன். இது கூடவே 6 பல்லு பூண்டு. மிதமான சூட்லேயே இது எல்லாத்தையுமே நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கணும். வரமிளகா நல்லா வறுப்பட்டுருச்சுன்னா ஃப்ரீயாக மூவ் ஆகும், அதுலேருந்தே நல்லா தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே கொஞ்சமாக கருவேப்பிலையுமே எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது போல் chutney செய்யும்போது கருவேப்பிலையும் கூட சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா இதோட அயன் சத்துமே கிடைக்கும். எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். கார chutney இது போல் தனித்தனியாக வறுத்து செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பேனில் மீதி உள்ள எண்ணெயில் நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 50% வதங்கின உடனே 3 நார்மல் சைஸ் தக்காளி, இதையுமே கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போட்டுடலாம். அரைக்க தான் போகிறோம், அதனால ரொம்ப சின்னதாக கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தி வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இதை இப்போ ஓரமாக எடுத்து வச்சுட்டு ஆற வச்சிடலாம். இன்னொரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான உடனே 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூனோட குறைவாக ஜீரகம். இது கூடவே 3 வரமிளகாவை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்தது போல் எடுத்துக்கணும். எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வரணும். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லாவே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். பவுலில் ஜல்லடை வச்சுட்டு 1 கப் கோதுமை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, இது ரெண்டுத்தையுமே நான் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் ஏற்கனவே ஜலிச்சு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே டைரெக்டாகவே பவுலில் போட்டுடலாம்.
இது கூடவே 1 கப் ரவா, அரை கப் லைட்டாக புளிச்ச தயிர், 1 கப் அதே கப்பில் தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று போல் நல்லா கலந்து விடணும். ஒவ்வொரு மாவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியோட ரேஷியோ வேறுபடும். அதனால நான் இப்போ மெஷர் பண்ணி உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போது இன்னொரு கப் தண்ணி ஊற்றி நல்லாவே கலந்துட்டுக்க போகிறேன். ரெண்டாவது கப் தண்ணி ஊற்றின உடனே எல்லாமே நல்லாவே சூப்பராக மிக்ஸ் பண்ணி வருது. இதில் தாளித்து எடுத்து வச்சுருந்த கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இது எல்லாத்தையுமே மாவில் சேர்த்திட்டு மாவை நல்லா கலந்துட்டுக்கலாம். லைட்டாக தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால நான் இது கூடவே இன்னொரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டுக்க போகிறேன். ரவா சேர்த்தி இருக்கிறதுனால இது தண்ணி உரியும், அதனால தான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துடுறோம். இப்போ மாவு எல்லாத்தையுமே நல்லா பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மிக்சி ஜாரில் சட்னிக்கு வறுத்து வச்சுருந்த வரமிளகா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இதிலையே வதக்கி வச்சுருந்த வெங்காயமும் தக்காளியும் போட்டு புளிப்புக்காக கொஞ்சமாக புளி சேர்த்தி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா இந்த கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும். அவ்வளோதான், நல்ல ஒரு கார chutney ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நல்லாவே ஊறி வந்திருக்கு. புளிக்க வைக்கணும்னோ இல்லை சோடா போடணும்னோ அவசியம் இல்லை. இன்ஸ்டண்ட்டாகவே தோசை சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் கொஞ்சமாக சூடான உடனே எப்பவும் போல் தோசை ஊற்றிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், dinner க்கு idli தோசை மாவு இல்லாத சமயத்தில் இது போல் மாவு கரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக டிஃபன் வேலை முடியும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு இன்னொரு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக இன்ஸ்டண்ட்டான தோசை ரெடி ஆயிடுச்சு. மீதி உள்ள மாவுலேயுமே நான் தேவைக்கு ஏற்ற மாதிரி தோசை போட்டு எடுத்துக்கிறேன். இந்த தோசையை ரெடி பண்ணி வச்சுருந்த கார சட்னியோட சர்வ் பண்ணிடலாம். இது கார chutney, தேங்காய் chutney நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே இன்ஸ்டண்ட்டாக டிஃபன் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை.